இன்று நம்ம Galaxy Tamil டிவியில திரை விமர்சனம் நிகழ்ச்சியில கலக்கப்போவது யாரு Bala முதன் முறையாக கதாநாயகனாக நடித்து வெளியாகியுள்ள Gandhi Kannadi திரைப்படத்தின் விமர்சனத்தை பார்க்க போறோம். விமர்சனத்தை இறுதி வரை பாருங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இப்படத்தில் Bala November story, triples வெப்சீரிஸ்களில் நடித்த Namitha Krishnamurthy நாயகி. இவர்களோடு balaji sakthivel, archana, amudhavanan மற்றும் பல முன்னணி நடிகர்கள் நடித்துள்ளனர். ரணம் பட இயக்குனர் Sherif இப்படத்தை இயக்கியுள்ளார். ஒளிப்பதிவு Balaji K Raja, எடிட்டர் சிவானந்தீஸ்வரன், இசை விவேக் மெர்வினின், தயாரிப்பு ஜெய் கிரண். கதை என்னன்னா, ஒரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் நிறுவனம் ஒன்றை நடத்தி வருகிறார் KPY Bala. அவரது காதலி Namitha Krishnamurthy அதனை நிர்வகித்து வருகிறார். நண்பர்கள் சிலர் அந்த நிறுவனத்தில் பணியாற்றி வருகின்றனர். பணம் மட்டுமே பிரதானம் என்றிருக்கும் Bala தங்களது பணியாளர் வராவிட்டால் அந்த வேலையைத்தானே செய்யக்கூடியவர், அதற்கான சம்பளத்தை எடுத்துக்கொள்ளக்கூடியவர். அப்படிப்பட்டவர் 60ஆம் கல்யாணம் செய்ய வேண்டும் என்று தன்னை தேடி வரும் balaji sakthivelை காண்கிறார். மனைவி archanaவின் ஏக்கம் அது என்பதை உணர்ந்து அதனை செயல்படுத்த துணிகிறார். தனது சம்பளம், சேமிப்பு ஆகியவற்றை தாண்டி ஒரு பெரிய தொகையில் அந்த நிகழ்வை நடத்த ஆசைப்படுகிறார். balaji sakthivel ஒரு பெரிய ஜமீன் குடும்பத்தைச் சேர்ந்தவர். கோயம்புத்தூர் வட்டாரத்தில் வாழ்ந்து வரும் அவர் சிறுவயதில் நடனமாடும் archanaவை விரும்புகிறார். இருவேறு சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் திருமணம் செய்து கொண்டு இனிமையாக வாழ முடியாது என்பதை உணர்ந்து இருவரும் சென்னைக்கு வந்துவிடுகின்றனர். அப்போது முதல் archanaவின் வார்த்தைகள் எதையும் balaji sakthivel மீறியதில்லை. முதல் முறையாக அவரது வார்த்தையை மீறி தனது ஜமீன் குடும்பத்து சொத்துக்களை விற்றாவது இந்த 60ஆம் கல்யாணத்தை நடத்திவிட வேண்டும் என்று நினைக்கிறார். அதற்கேற்ப அவர் கைவசம் கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய் வரை கிடைக்கிறது. அதனைக் கொண்டு எளிதாக தனது கண்ணம்மாவின் ஆசையை தீர்க்கலாம் என்று நினைக்கிறார் காந்தி. அந்த நேரத்தில் பண மதிப்பிழப்பு நடவடிக்கையை அறிவிக்கிறது மத்திய அரசு. அதன் பிறகு தனது கையில் இருக்கும் லட்சக்கணக்கான பணத்தை எப்படி மாற்றுவது என்று தெரியாமல் தவிக்கிறார் balaji sakthivel. அவரிடம் வாங்கிய பணத்தை கொண்டு எதுவும் செய்ய முடியாது என்று Bala கைவிரிக்கிறார். அதன் பிறகு என்ன ஆனது? Balaji sakthivelுக்கு Bala உதவிகள் செய்தாரா என்று பதிலளிக்கிறது இப்படத்தின் கதை. Balaவுக்கு இது நாயகனாக முதல் படம். அதனை உணர்ந்து சிரத்தை காண்பித்திருக்கிறார்.
தன்னை கொண்டாடுகிற ரசிகர்களை தியேட்டருக்கு வரவழைக்கும் அளவுக்கு இப்படத்தை தந்திருக்கிறார். அதிகமாக காமெடி கவுண்டர்கள் அடிக்காமல் அடக்கி வாசித்திருக்கிறார். நாயகி Namitha Krishnamurthy அழகாக இருக்கிறார். தனக்கு ஸ்கோப் இருக்கிற இடங்களில் அழகாக நடித்திருக்கிறார். நாயகன் நாயகியை விட நம்மை வசீகரிப்பது balaji sakthivel, archana ஜோடிதான். தங்களது அனுபவ நடிப்பை ஒவ்வொரு காட்சியிலும் வெளிப்படுத்தியுள்ளனர். இவர்கள் தவிர்த்து ஜீவா சுப்பிரமணியன், மதன் மற்றும் amudhavanan, நிகிலா சங்கர் தங்களுக்கு கொடுத்த பாத்திரத்தை சிறப்பாக செய்துள்ளனர். ஒளிப்பதிவாளர் பாலாஜி கே ராஜா காட்சிகளை சினிமாத்தனம் தெரியாமல் இயல்பாக பதிவு செய்திருக்கிறார். விவேக், மெர்வினின் பின்னணி இசை மற்றும் பாடல்களும் கேட்டவுடன் பிடிக்கும் விதமாக உள்ளன. இயக்குனர் Sherif திரைக்கதையை முதல் பாதி இளைய தலைமுறைக்கானதாகவும் இரண்டாம் பாதி வயதானவர்களுக்காகவும் அமைத்திருப்பதே இப்படத்தின் சிறப்பு. சில இடங்களில் நாடகத்தன்மை தெரிந்தாலும் அதையும் மீறி கதையில் ஒன்றி கிளைமாக்ஸ் காட்சிகளில் நம்மை அழவைத்து விடுகிறார் இயக்குனர். ஒரு படத்தின் வெற்றி என்பது ஏதாவது ஒரு காட்சியிலாவது நம்மை மறந்து கதையில் ஒன்றிணைவது. அதை இயக்குனர் சிறப்பாக செய்து வெற்றி அடைந்திருக்கிறார். மொத்தத்தில் Gandhi Kannadi திரைப்படம் குடும்பத்துடன் அனைவரும் பார்த்து ரசிக்கும்படியான சிறந்த திரைப்படம். கலக்கப்போவது யாரு பாலாவுக்கும் படகுழுவுக்கும் வாழ்த்துகள். இந்த விமர்சனம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து நமது சேனலுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு திரை விமர்சனத்தில் சந்திக்கிறேன். நன்றி.